Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஜனவரி மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பேச்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய அம்மன் அருள் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நம்முடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் அனைவருமே நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நம்முடைய ஜோதிடத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க அம்மன் அருள் டிவியில. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பேச்சுக்குமே ஃபுல் சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவி. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ கொடுப்பேன். நம்முடைய இறை சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக இறைவன் மூலமாக நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய முழுமையான ஆசை. நம்முடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது மேல பில்டிங் கட்டலாமா கட்டலாம், விதி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ண எல்லா வீடியோ கொடுப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்ன எடுத்தனே பாருங்க. இந்த தை மாசம் கரெக்டாக பாருங்க, தை மாசத்துல தான் வரும். பொதுவாக ஜனவரி மாசத்துல 3 வளர்பிறை முகூர்த்தம் வருது ஜனவரி மாசத்துல. ஜனவரி மாசம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம், சுப காரியத்துக்கு ரொம்ப உகந்தமான ஒரு முகூர்த்தத்துல வருது இந்த காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி மாசம் 18ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் உங்களுக்கு வருது அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் எடுத்தவனே கெட்டதை தள்ளுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. போகி பண்டிகை தமிழனுடைய திருநாள் சொல்லுவாங்க அந்த போகி பண்டிகையை. ஒவ்வொரு தமிழனுக்கும் இது உகந்தமான ஒரு பண்டிகை போகி பண்டிகை சொல்றாங்க. அதாவது கரெக்டாக ஜனவரி மாசம் 14ஆம் தேதி போகி பண்டிகை வருது. எல்லாருமே தமிழ் பிறந்த அனைவருமே இந்த போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி தை பொங்கல்.
ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகை வருது இந்த காலகட்டத்துல. ஜனவரி மாசம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க தைப்பொங்கலுக்கு விசேஷமாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்த அனைவருக்குமே தைப்பொங்கல்ங்கிறது சிறப்பான ஒரு பண்டிகை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பொங்கல் வந்து இந்த பொதுவாக இந்த உழவர் பொங்கல் சொல்லுவாங்க, அது மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க இந்த பொங்கலை. இது நம்முடைய உயிர் ஜன கால்நடை சம்பந்தப்பட்ட பொங்கல் எல்லாருமே பாருங்க வீட்டுல குடும்பத்துல எல்லாமே விசேஷமா நடக்கும் இந்த பொங்கல் பண்டிகை. கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள், அந்த மாட்டு பொங்கல் தான் உழவர் திருநாள்ங்கிறாங்க. ஒவ்வொரு உழவர் திருநாளுக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். விவசாயி அனைவருக்குமே இந்த பண்டிகையை ரொம்ப கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது 17ஆம் தேதி எல்லா இதுலையும் பாருங்க மஞ்சு விரட்டுனா ஜல்லிக்கட்டுனாவே பேர் போனது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பண்டிகையும் பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. இது எல்லாமே சிறப்பான ஒரு பண்டிகையா வருது. அடுத்து நம்முடைய தமிழ் கடவுளான முதல் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் பண்டிகை எல்லா கோவில் முருகனுடைய டெம்பிள்ல விசேஷமா நடக்கும். இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இது எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனைத்தும் தமிழுடைய மக்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுதுன்னு இந்த ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்குது. அனைவருமே இந்த பண்டிகையை ரொம்ப கவனமாக கொண்டாடுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துக்குள்ள பலனுக்குள்ள போவோம். இதுல 12 ராசிக்கும் நட்சத்திர பலன் கொடுக்குறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலையுமே பாருங்க, மிதுன ராசியில பிறந்தவங்க அறிவுத்திறன் அதிகமா உள்ள நபர்கள் இவங்களை சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு அதிபதி யாருங்க? புதன் பகவானுங்க. புதன்னா என்ன? புத்தி கிரகம். இருக்கிற நவகிரக கோள்கள்ல யாருக்கெல்லாம் படிப்பு கல்வி நல்லா இருக்கணும்னா புதன் பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இவங்களுடைய ஜாதகத்துல புதன் பகவான் வலுவாக இருக்கணும். புதன் நல்லா இருந்தாதான் அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்க. இரட்டை குணம் சொல்லுவாங்க இந்த கிரகத்தை, அலி கிரகம்பாங்க. இரட்டை விதமான சாணக்கிய குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நபர்கள். ஒருத்தர் நல்லா பழகிய டக்குன்னு அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணிடுவார். மிதுன லக்னம் மிதுன ராசி எடுத்து பாருங்க, காரியத்துல கண் மாதிரி உள்ள நபர்கள் இவங்க. எப்போதுமே அந்த மக்களுடைய தொடர்பு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு நல்லா திங்க் பண்ணி கரெக்டா ஒரு மூவ் பண்ணுவாரு. இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்க எடுத்து பாருங்க, இந்த லக்னமா இருக்கும், இந்த ராசியா இருக்கும். ஏன்னா அவர் ஜாதகத்துல புதன் வலுவா இருப்பார். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய துறையில தகவல் தொடர்பு, ஐடிஏ ஃபீல்டு, இந்த ஃபீல்ட்லாம் பாருங்க, இந்த லக்னம் இந்த ராசியா இருக்கும். கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மிதுன ராசி தாங்க. இவருக்கு படிச்சிருக்கே மாட்டார், ஆனா கணக்கு வழக்கு விட சொல்லுங்களேன் கரெக்டா போடுவார். இதுக்கு இவ்வளவு மிச்சம், இது மிச்சம், இவ்வளவுதான் மீதி அப்படின்னு கரெக்டா சொல்லுவார். பேச்சு திறமை பயங்கரமா பேசுவார். இவர்கிட்ட நீங்க பேசி பாருங்க, பேச்சு திறமை இவர் நீங்க எதிர்த்து பேச முடியாது அந்த அளவுக்கு பேச்சை டக்குன்னு ஒருத்தரை அப்படியே அவன் அடைக்கிறார். மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரன் பேச்சு திறமை பயங்கரமா இருக்கும். அப்ப ஜாதகத்துல இது முக்கியமான கிரகம் யார சொல்றாங்க? புதன் பகவானை சொல்றாங்க. ஞானக்காரகன், படிப்பு கல்விக்கு உகந்த கிரகம் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆரம்ப ஜனவரி மாத பலன், வரக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது எல்லாமே நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான். நம்முடைய உடல்ல பாருங்க, 9 நவகிரக கோள்கள் இயங்குது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த நேரங்காலம் வரும்போது அந்த பாதிப்பை சந்திப்பாங்க. எல்லா நேரத்துக்கும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை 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 இருக்காது. உங்க ஜாதகத்துல இறைவன் எல்லாத்துக்குமே, அது ஏழையா இருந்தாலும் எல்லா மனிதருக்கும் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா வச்சிருப்பார். அந்த கர்ம வினையை அவர் சந்திச்சுதான் ஆகணும். அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாருங்க, நம்ம எதுக்காண்டி இந்த உலகத்துக்கு ஜனனமாயிருக்கோம், இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படி பார்த்துட்டு இதை பலன் எடுக்க கரெக்டாக வரும். அதனாலதான் எல்லாம் சொல்லுவேன், எல்லா வீடியோலும் சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் எனக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே இந்த ராசிக்காரக தான். குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க நிறைய பேர். குறைஞ்ச நாள் தாங்க நம்ம ஆன்மீக பயணம் பயணிச்சு போயிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலை எடுத்து பாருங்க, குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு உங்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை கொண்டு போறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப கிரகக்கோள்கள் எங்கெங்கே இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசியிலேருந்து பார்ப்போம். உங்க ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிகா ராசியில. அடுத்து 6ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது தனுசு ராசியில உங்களுக்கு 9ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. 10ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கார் மீன ராசியில. 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 2 கிரக பயிற்சி இந்த ஜனவரி மாசத்துல வரும். ஒண்ணு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கரெக்டா ஜனவரி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார் உங்களுக்கு சூரிய பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 7ஆம் பாவத்துக்கு அவர் பயிற்சி ஆவார். சூரியன், அதாவது சுக்கிரன், புதன், செவ்வாய் 3 கிரகம் ஒரே இணைவு இந்த காலகட்டத்துல இந்த ஜனவரி மாசத்துல பாருங்க உங்களுக்கு இணைவா நிற்பாங்க, ஒரே இடத்துல நிற்பாங்க.
அப்ப இந்த மிதுன ராசிக்கு பாருங்க, முக்கூட்டு கிரகம் இணைந்து உங்களை பார்க்குது. செவ்வாய் பகவான் பார்க்கிறாரு, புதன் பகவான் பார்க்கிறாரு, சுக்கிர பகவான் பார்க்கிறாரு. உங்களுக்கு சுக்கிரன் யாரு? சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா? இருக்கையிலே சுக்கிரன் உங்களுக்கு நல்ல கிரகம். ஏன்? ஐந்தாம் வீடு பஞ்சமாதிபதி சொல்லுவாங்க, அடுத்து விரையாதிபதியா சொல்லுவாங்க. அப்ப அந்த சுக்கிரன் நல்லவரா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானாதிபதியா வர்றாரு. ஆறாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதி. இப்ப இந்த ரெண்டு கிரகம் எல்லாமே எடுத்து உங்களை பார்க்குறாங்க. அப்ப இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு நல்ல டைமா இருக்கு. ஆனா உங்களுடைய புதன் கொஞ்சம் வக்ரமா இருந்தாருங்க. நிறைய பேருக்கு வக்ரமான காலம் நடந்துச்சுங்க. எல்லாமே தொழில் ரீதியா குடும்ப ரீதியா நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க. மருத்துவ செலவு நிறைய பேர் பார்த்தாங்க. உடல் ரீதியா மார்பு சளி தொந்தரவு இருந்துதான் கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, கண்டிப்பா ஒரு சில மருத்துவமனை போகாம இருக்க முடியாது மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க. அப்படி இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனையே ப்ரெஷரை பார்க்காம இருக்க முடியாது. இவங்களுக்கு நடந்திருக்கும். செவ்வாய் அஸ்தமனம் ஆறுங்கிறது வேலை உத்தியோகம், நோய் எதிரி பகை கடன், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் அங்கே ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்படின்னா 11 கால் பகுதி லாப வருமானம் ஜாமீன் போட்டு முடிச்சுக்கிறது, ஒரு பணத்தை கொடுத்துட்டு அதை வாங்க முடியாம இருக்கிறது, இது எல்லாமே நடந்துச்சு. இனிமே நடக்காது. ஏன்? உங்க ராசி எல்லா கிரகமும் பாக்குறாங்க, அதனால சொல்றேன். இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், பொதுவா சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே வாழ்க்கையில இருக்குது. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. என்னை பொறுத்தவரை என்னை எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் மிதுனராசி நான் சொல்றக்கூடிய முதல் பலன் படிப்பு கல்வி டாப்பான ஒரு பொசிஷன்ல கொண்டு போவார். கல்விகள் சூப்பரா இருக்கும். திருமணம் பேசுங்க, தைரியமா பேச்ச பேசுங்க. உங்களுடைய பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. காதல் திருமணம் சக்சஸ். எடுத்த முதல் பலனே காதல் திருமணம் தான். ஜனவரி மாசம் கரெக்டா 15க்கு அப்புறம் பேசுங்க, சூப்பரா அமையும் பாருங்க. எவ்வளவு திருமணத்துல பிரச்சனை வந்தாலும் சரி சரியாகும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமண பேச்சுகள் வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். ஏன்னா புதன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப திருமணத்துல உள்ள கலகம் பிரச்சனை எல்லாமே சரியாகி நிம்மதியாக வாழ போறீங்கன்னு காட்டுது உங்களுக்கு. இப்ப திருமண தம்பதிகள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. எவ்வளவு பெரிய டாக்குமெண்ட் எழுத்துக்கிறது பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, அது எது சம்பந்தம் நீங்க வழக்குகள் அலைஞ்சாலும் சரி, இப்ப தீர்ப்பு உங்க பக்கம் எடுத்துக்குங்க. மிதுன லக்கணம் மிதுன ராசி கையை கிட்ட வந்துருச்சு உங்களுக்கு, ஆனா எடுக்க போறீங்க. இப்ப வழக்குகள் பிரச்சனை சரியாகும். அது மனைவியா இருந்தாலும் சரி, இடமா இருந்தாலும் பூமி எதா இருந்தாலும் சரி, அனுகூலமா வச்சு கொடுத்துருவார். வீடு கட்டாதவங்க கட்டுங்க. இப்ப கரெக்டா ஜனவரி மாசம் கரெக்டா அவர் மாறுறாரு. கரெக்டா 15க்கு அப்புறம் சூரியன் 8ஆம் பாவத்தை போயிட்டா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வீடு இடத்துல பூமியில காசை போடணும். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குறவங்க வாங்க, மாத்துறவங்க மாத்துங்க, நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப இந்த யோகம் சிறப்பாக இருக்குது. இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த ராசிக்காரங்க இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாக போகுதுன்னு அர்த்தம் நிறைய பேருக்கு.
அப்ப நிறைய ஒரு விஷயத்த உங்களுக்கு மாத்தி அமைச்சு கொடுத்துருவார். எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, நீங்க கடன் போய் கேட்குறீங்களா லோனு, இப்ப சாங்ஷன் ஆகும் பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு லோன் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரும். ஆறாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசி அதிபரும் சேர்ந்துட்டாரு. அப்ப எங்க போய் கடன் உதவி கேட்டாலும் கவர்மெண்ட் மூலமா இல்ல தனியார் மூலமா எல்லாமே கவர்மெண்ட் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி உத்தியோகத்துல ப்ரெஷர் பிரச்சனை இது எல்லாமே சரியாக போகுது. உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். ஏன்னா அவரு உங்களுக்கு சுக்கிர பகவானோட சாரத்துல போவார், பூராட நட்சத்திரத்துல தான் போவார். அந்த அதிபதியும் பாருங்க, 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆறு 18ஆம் தேதி அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். ஒரே நிரந்தரமான வேலை நடக்கும். பல வாட்டி இப்ப வேலை உத்தியோகத்துல அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ ஒரே இடத்துல இருந்து நீங்க பார்க்காப்புல வேலை உத்தியோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, எங்காச்சும் பணம் கொடுத்துருக்கீங்க, வட்டி தொழில் பண்றாங்க பாருங்க, வட்டி தொழில், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வேலையில உள்ளவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க எல்லாமே பாருங்க சூப்பரா லாபத்தை பார்ப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டிங் முதலீடு நிறைய பேர் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரா தான் சூப்பரா போகுது. இப்ப எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தமாக நல்ல ஒரு எதிர்காலம் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி தொழில் ரீதியா நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், தொழிலை தைரியமா ஆரம்பிங்க. தொழில இனிமே நல்ல லாபம் பார்ப்பீங்க. தொழில் சம்பந்தமாக 10ஆம் வீட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறார். தொழில எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, எவ்வளவு ஒரு கலகம் இருந்துச்சு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை தள்ளப்பட்டீங்களா, இனிமே அங்க இருக்காது. இனிமே நல்ல ஒரு வெற்றிகள் கிடைச்சே தீரும். குரு போகக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், சுக்கிரனோட சாரம். அந்த சுக்கிரன் எங்க இருக்கார்? நேரா 7ஆம் இடத்துல இருந்து கரெக்டா உங்க ராசியை பார்த்துருவார் 18ஆம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி 18க்கு அப்புறம். இப்ப அடிக்கணும் தொழில லாபத்தை. அப்ப தொழில் தொடரவங்க தைரியமாக ஜனவரி மாசம் 15, 18க்கு அப்புறம் ஆரம்பிங்க, சூப்பரா கொண்டு போவார். அதே மாதிரி உத்தியோகத்துல ப்ரொமோஷன், ஒரே கம்பெனில இருக்கிறேன் ப்ரொமோஷனே கிடைக்கல, ட்ரை பண்ணுங்க, இப்ப கண்டிப்பா உண்டு. ப்ரொமோஷன் வரணும். எதனால? சூரியன் இங்க இருக்காருங்க, தலைமை பொறுப்பு வெற்றி ஸ்தானாதிபதி இங்க சேர்ந்து உட்காந்துருக்காருங்க. அப்ப ஜனவரி 15க்குள்ள ப்ரொமோஷன் வரணுமா வரக்கூடாதா? வரும். வெளிநாட்டுல உள்ளவங்க வரும், இங்கே உள்ளவங்க வரும். வெளிநாடு வெளியூர் போகாத அனைவரும் போகக்கூடிய நேரம் இந்த நேரம், போய் தான் ஆகணும். உங்களுக்கு நிறைய அமைப்பு அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா மூலம் பூரா நட்சத்திரம் சுக்கிர பூரா நட்சத்திரம் தான் போவார் இந்த புதன் பகவான். இப்போ பூராட நட்சத்திரங்கிறது பார்த்தோம்னா சுக்கிர பகவானோட சாரத்துல போறாரு. அப்ப 12ஆம் விரையாதிபதி சாரத்துல போறப்ப வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போறவங்க தைரியம் முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு போயிருவீங்க. எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் கரன்சி உண்டு, வாழ்க்கையில வெற்றி உண்டு அப்படிங்கிற அமைப்பை நம்ம தைரியமா சொல்லலாம். யாருக்கு? மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வித்துறை மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்வி அக்கௌண்ட்ஸுக்கு படிக்கிறீங்களா? படிங்க, இப்ப சூப்பரா இருக்கும். பேங்க் சம்பந்தமா படிக்கிறீங்களா? நல்லா இருக்கும்.
அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, வக்கீல் பிசினஸ், வக்கீல் தொழில் பண்றாங்க பாருங்க, பாருங்க வாதாடி பிழைக்கிறவங்க எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த நேரத்துல நீதிபதி சம்பந்தப்பட்ட விஷயம் வேலை எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. ப்ரொமோஷன் ஏதாவது கிடைச்சிருங்க நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் தொடர்பு, அரசாங்க வேலைக்கு மாணவ மாணவி எக்ஸாம் எழுதுறீங்களா? கண்டிப்பா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்க போகுது. உங்களுக்கு பேங்க்ல கிடைக்கும், இல்லை ஏதாச்சும் எழுத்து கணிதம் சம்பந்தமாக ஏதாச்சும் வேலை கிடைக்கும். ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்கலாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ப்ரெஸ் சம்பந்தமா போறவங்க எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை பார்த்துருவீங்க. உடல் உபாதனமே இருக்காது உங்களுக்கு, உடல் உபாதை உங்களுக்கு இருக்காது. தொழில நல்ல லாபம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன், எந்த பிசினஸ் தான் சரி தைரியம் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீர நட்சத்திரத்தை பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும் பாருங்க, தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்தை பிறந்துட்டா அவரு ஒரு தன்னம்பிக்கை விடக்கூடிய நபர்கள் இவங்க. இதுலையுமே பாருங்க, செவ்வாய் பகவானா வர்றதுனால, அதிபதி வர்றதுனால இதுலையுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இதுலையுமே பிடிவாதம் பண்ணி அந்த விஷயத்தை அடையணுங்கிறது இருக்கும். யார் பேச்சையும் இவங்க கேட்க மாட்டாங்க. மைண்டுக்கு என்ன போறதோ டக்குன்னு செய்யக்கூடிய கேரக்டர் இவங்க. உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திரம் 7ஆம் இடத்துல இருக்காங்க. நிறைய பேர் திருமணம் பேசுங்க, சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வித்துறை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிசினஸ் நல்லா இருக்கும். கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் ரீதியா நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். பிசினஸ் சம்பந்தமாக நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிடத்துறை இது எல்லாமே நல்லா இயங்குறோம். உடல் மருத்துவ செலவுமே இருக்காது. நண்பர்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது இந்த நேரத்துல பார்த்துக்கோங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க ரொம்ப இதுலையுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரக்காரங்க தான். அதிகமாக ஆசை இருக்கும் லைஃப்ல, எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசைகள் இருக்கும். உங்க ஆசைக்கேற்ற அனுகூலம் இப்ப கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக நான் சொல்றேன், தொழில் ரீதியாக புதுசா எதுவும் முதலீடு பண்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும், பார்த்துக்கோங்க. அப்ப தொழில நல்ல லாபத்தை கொடுத்துருவாரு. மூத்த சகோதர ஒரு மூலமா ஒரு மன வருத்தம் இருக்கும், ஆனா அந்த பிரச்சனை முடியாது, உங்களுக்கு பிரச்சனை பெருசா இருக்காது. மாமனார் மாமியார் உறவுல ஏதாச்சும் ஒரு விரிசல் இருக்கும், இனிமே விரிசல் இருக்காது. நிம்மதியா வாழ போறீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உடல் உபாதனமே இருக்காது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இந்த மாசத்துல பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வீடு, இடம், பூமி இது மூலமாக நிறைய விஷயம் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இனிமே எதிர்காலங்கள் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க அமைதியான குணம் இருக்கும். எதுலையுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, அமைதியான சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா பார்ப்பீங்க. 4 பேர் மதிக்கிறாப்புல இவங்களுடைய சிந்தனை இருக்கும்.
அதாவது நிறைய மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். தலைமை, நிர்வாக பொறுப்பு இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க இவங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, 4 பேர் ஒரு மதிக்கிறாப்புல ஒரு பண விஷயத்துல ஈடுபாடு பண்ற எல்லாமே பாருங்க இந்த புனர்பூசணத்தில் போறவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு நட்சத்திர அதிபதி வக்ரமா இருந்தாருங்க ஒரு 3 மாசமா சரியாக இல்லைன்னு எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். இருக்கக்கூடிய காரியம், மனைவி, குடும்பம், தொழில் இது எல்லாமே சரியாக இயங்கலை உங்களுக்கு. எல்லாமே ஒரு தடையை கொண்டாந்து காட்டுது. திடீர் அலைச்சல், திடீர் விவாத பிரச்சனை எல்லாமே ஒரு மந்தமா வந்திருக்கும். இனிமே எந்த ஒரு தடையும் வராது. ஒரு நிம்மதியான தூக்கம் இருந்திருக்காது உங்களுக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஜனவரி மாசம் பிறந்த உடனே உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம், பணம் வருமானம் சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க அவங்களாம் பாருங்க எதிர்பார்த்த ஒரு வெற்றிகள் கிடைக்கும். வங்கியில பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி இனிமே உங்க பக்கம் வெற்றியா வந்து குமியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. இனிமே உடல் உபாதை இனிமே இருக்காது. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.